ஊரோடும் மதுரையில் தேரோடும் திருவிழா, ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. மதுரை சித்திரை திருவிழாவின் 11ஆம் நாளான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேர்களின் பவனி மாசி வீதிகளை அலங்கரித்தன. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான தேரோட்ட விழா இன்று நடைபெற்றது. 4 மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மன் மற்றும் சுவாமியை வரவேற்று தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். மேலும் விழாவில் மீனாட்சி பட்டாபிஷேகம், திருக்கல்யாணம் என முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றதன் தொடர்ச்சியாக இன்று காலை தேரோட்டம் கோலாகலமாக துவங்கியது. அம்மனும் சுவாமியும் அதிகாலை 4 மணி முதல் 4:30 மணிக்குள் கோவிலின் உள்ளே அமைந்துள்ள முத்தம்பல முதலியார் கட்டளை மண்டகப்படியிலும் பிறகு ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா மண்டகப்படியிலும் எழுந்தருளினர். சிறப்பு அலங்காரத்தில் புறப்பட்ட சுந்தரேஸ்வரர் பிரியாவிடியுடன் ஒரு தேரிலும் அருள்மிகு மீனாட்சி அம்மன் மற்றுமொரு தேரிலும் எழுந்தருள அதிகாலை 5:15 மணி முதல் 5:40 மணிக்குள் தேரடியில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து காலை 6:30 மணியளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேரோட்டம் துவங்கியது. கீழமாசி வீதி தேரடியில் துவங்கிய இந்த தேரோட்டம் தொடர்ந்து தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வழியாக வலம் வந்து இன்று நண்பகல் நிலையை அடையும். தேர் வலம் வந்த 4 மாசி வீதிகளிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் நகரில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு இருந்ததுடன் நகர் முழுவதும் காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா நாளை 23ஆம் தேதி நடைபெறுகிறது. மேலும் இன்று மதுரை 3 மாடி அருகே அழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது.
தள்ளி இல்லைங்க, பொண்ணோட நல்லா இருதல இருக்கட்டும். சைடுல இருக்கவங்க சத்தமா சொல்லுங்க. ஹரஹர சுந்தர நல்லா இழுங்க. அவ்வளவு அருமை. மீனாட்சி சுந்தர மழை நேர போட்டோம், மழை நேர போட்டோம். எல்லாம் கைப்பட்டி உற்சாகப்படுத்துங்க. நேர போகணும். நல்லா மக்கள் கைப்பற்றி உற்சாகப்படுத்துங்க. கைப்பற்றி சத்தமே கேட்க மாட்டேங்குது உங்களுக்கு. மீனாட்சி சுந்தர சம்பா சங்கர வட நேர போட்டோம், வட நேர போட்டோம். என்ன போனோம்? மீனாட்சி சுந்தர படப்பாக்கி இருக்காங்க. இருக்கலாமா? ரெடியா? சங்கர சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க.
மீனாட்சி சுந்தரர் சம்போ சங்கரர் கடம்பவன சுந்தரர் கல்யாண சுந்தரர்.
முன் வர கொஞ்சம் முன்னாடி நல்லா விழுவல போங்க, கொஞ்சம் முன்னாடி தள்ளி நில்லுங்க.
சூப்பர் அமைப்பா இருக்கு.